மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக போவது உறுதிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை.
மீண்டும் அதிமுக உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்ன்ற நம்பிக்கை முன்னாடி இருந்தது, இப்பயும் அந்த நம்பிக்கை தொடர்ந்து வச்சிருக்கீங்களா? பெரும்பாலான இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்று மூன்றாவது முறையா பாஜக ஆட்சி வரும்னு சொல்லியிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக போவது உறுதிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அப்புறம்
தமிழக
தமிழ்நாட்டுல வந்து மட்டும் மாத்தி அதை அதை பத்தி என்ன?
நாலாம் தேதி தமிழ்நாட்டு நிலவரங்கள்லாம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே உண்மை நிலவரம் தெரிஞ்சுக்கணும்.
சார், கருத்து கணிப்பு அடிப்படையில் அதிமுகவுக்கு வந்து பெரும்பாலான தொகுதி தொகுதிகள் கிடைக்கல, தலைமையில் அதுக்கு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா தேர்தலுக்கு பின்பா?
தேர்தல் முடிஞ்சது இதை பற்றி பேசுவேன்னா இந்த நேரத்தில் நம்ம எதுவும் அதை பற்றி கருத்து கணிப்புகள் வைத்து கொண்டு நம்ம எதையும் பேச வேணாம். தேர்தல் முடிவுதான் ரெண்டு நாள் தானே. இன்றைக்கினா ரெண்டாம் தேதி, நாலாம் தேதி தெரிஞ்சதுக்கப்புறம் அஞ்சாம் தேதியை பற்றி பேசலாம்.
மீண்டும் அதிமுக உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்ன்ற நம்பிக்கை முன்னாடி இருந்தது, இப்பயும் அந்த நம்பிக்கை தொடர்ந்து வச்சிருக்கீங்களா?
அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. அதுக்காக தான் நாங்கள் முயற்சி செஞ்சோம்.
வாக்கு எண்ணிக்கை நேரத்தில் கடைசியாக அரசியல் தலைவர்கள் வந்து கோவில்களுக்கு அதிகமாக செல்றதை பார்க்கலாம். அரசியல் வெற்றி ஆயுதமாக ஆன்மீகம் பார்க்கப்படுது.
உங்களுக்கு நல்லா தெரியும் என்ன, நான் எப்பயுமே கோயிலுக்கு போவேன். அதனால் மற்ற தலைவர்கள் போகிறத பற்றி நம்ம சொல்கிறது மரியாதையாக இருக்காது. நேற்று கூட நான் ஸ்ரீரங்கம் எப்போ வந்தாலும் போவேன், உங்களுக்கு தெரியும். நான் வந்து இறை பக்தி உள்ளவன். நான் அடிக்கடி அது இந்த ஒன்றரை மாதமாக எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதனால் நிறையா கோயில் போனேன். மற்றவங்க போகிறத பற்றி நான் கருத்து சொல்கிறது மரியாதையாக இருக்காது.
ஓபிஎஸ் அணியில தொடர்ந்து வந்து அந்த சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கு. அவர் வந்து அதில் இருக்கக்கூடியவங்களே வந்து மாறுபட்ட கருத்துக்கள் வெளியிட்டு ஓபிஎஸோட அவருடைய ஆதரவு.
எதில் எல்லாம் நாலாம் தேதிக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும். சரி.